வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிந்தூர் ஆபரேஷன் வெற்றி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பாஜக கிளை சார்பில் தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது. ஒட்டன்சத்திரம் செக் போஸ்டில் துவங்கிய ஊர்வலத்தை கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் துவக்கி வைத்தார். மாவட்ட தலைவர் ஜெயராமன் முன்னிலை வகித்தார். ஊர்வலத்தில் தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமலைசாமி, முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற ஊர்வலம் தாராபுரம் சாலை தியேட்டர் பகுதியில் நிறைவடைந்தது. மாவட்ட பொதுச் செயலாளர் லீலாவதி நன்றி கூறினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் விவசாயிகள் 100 ஏக்கருக்கு மேல் வாழை சாகுபடி செய்தனர். சூறைக்காற்றுடன் நேற்று கனமழை கொட்டி தீர்த்தது. இதில் வாழைத்தாருடன் கூடிய 10,000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் சாய்ந்து பாதிப்புக்குள்ளானது. விவசாயிகளுக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
பாபநாசம் தாலுக்கா கணபதி அக்ரஹாரம், ஈச்சங்குடி, சோமேஸ்வரம், பட்டுக்குடி, உள்ளிக்கடை, இலுப்பக்குறை, மணலூர், தேவன்குடி ஆகிய ஊர்களில் உள்ள நிறைய வாழை விவசாயம் நேற்று அடித்த சூறாவளி காற்றுல ஒரு 25,000 வாழைக்கு மேலே வந்து கடுமையாக வந்து பாதிச்சிருக்கு. ஏற்கனவே கடந்த மாதத்தில் அடித்த காற்றுலையும் நிறைய வாழை வந்து பாதிச்சிருக்கு. இதை நாங்கள் அதிகாரிகள்கிட்ட தகவல் சொல்லி அவங்க நேரடியாக வந்து பார்த்து சம்மந்தப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு எந்த விதமான இழப்பீடு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த முறை கடுமையான பாதிப்பு நேற்று அடித்த காற்றுல வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு ஒரு வாழை விவசாயியும் மிகப்பெரிய சிரமத்தில் இருக்கிறாங்க. அதனால் அரசாங்கம் உடனடியாக இந்த வாழை பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு கணக்கெடுத்து உடனடியாக உரிய நிவாரணம் கொடுக்கணும். நாங்கள் இந்த காற்றுல விழுந்த வாழையை மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது சுத்தமாக அங்கே வந்து விலை ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குது. தாரே எடுத்துகிட்டு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்கு அதுவும் மன உளைச்சலாக இருக்குது.
இருக்கிற வாழையை வந்து சேதமடைஞ்ச வாழையை சுத்தம் பண்ணுறதுக்கே எங்களுக்கு ஒரு பெரிய செலவு ஆகும். அதனால் அரசாங்கம் உடனடியாக சம்மந்தப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு நேரடியாக கணக்கீடு பண்ணி உடனடியாக உரிய நிவாரணம் கொடுக்கணும். அப்படி நிவாரணம் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அடுத்த சாகுபடியை வந்து தொடர முடியும் அப்படிங்கிறதையும் உடனடியாக இதுக்கான நிவாரணத் தொகையை வழங்குமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி அதிமுக எம்எல்ஏ சேவூர் ராமச்சந்திரன். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் அறநிலையத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். சேவூர் ராமச்சந்திரன் அமைச்சராக பதவி வகித்த போது 200 கோடி ரூபாய் அளவிற்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாகவும், தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகா உள்ளிட்ட பல இடங்களில் சொத்துக்களை வாங்கி குவித்ததாகவும் புகார்கள் எழுந்தன. அதைத் தொடர்ந்து ஆரணியில் உள்ள சேவூர் ராமச்சந்திரன் இல்லத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இன்று காலை முதல் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மற்றும் வேலூர் சரக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் 20க்கும் மேற்பட்டோர் இந்த சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆரணியில் உள்ள சேவூர் ராமச்சந்திரனின் மகன்கள் விஜயகுமார் மற்றும் சந்தோஷ்குமார் ஆகியோர் வீடுகளிலும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி எம்எல்ஏவாக கடந்த 2016 முதல் 2021 காலகட்டத்தில் இருந்தவர் நீதிபதி. இவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்ணன் என்பவர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து நீதிபதி, அவரது மனைவி ஆனந்தி, மகன் இளஞ்செழியன் மூவர் மீதும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் ஒரு பகுதியாக இன்று காலை உசிலம்பட்டியில் உள்ள நீதிபதி வீட்டில் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன், இன்ஸ்பெக்டர் குமரகுரு தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரெய்டின் போது லஞ்சம் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் சிக்கியதா என்பது குறித்து கருத்து கூற போலீசார் மறுத்துவிட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பால பணிகள் நடக்கிறது. அதற்காக தேசிய நெடுஞ்சாலையில் நடுவே பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளன. இதனால் சர்வீஸ் சாலையில் மட்டுமே வாகன போக்குவரத்து நடக்கிறது. ஒரே நேரத்தில் வாகனங்கள் சர்வீஸ் ரோட்டை பயன்படுத்துவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இப்பகுதியில் தினமும் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் பயணிகள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இவ்வழித்தடத்தில் இன்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து மின்னூர் பகுதியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவு வரை வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. இதனால் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து ஸ்தம்பித்தது. மேம்பால பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். அதுவரை மாற்று வழித்தடத்தில் வாகனங்கள் சுலபமாக செல்ல தேசிய நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். மதுரை திருப்பாலை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் குமரவேல். இவரது மகள்கள் மாயஸ்ரீ, மகாஸ்ரீ இரட்டை சகோதரிகள். இருவரும் சிம்மக்கல் ஸ்ரீ சாரதா வித்யாவனம் பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தனர்.
நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருவரும் 500க்கு 475 என ஒரே மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்தனர். தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என 5 பாடங்களில் வெவ்வேறு மதிப்பெண்கள் பெற்றனர். எனினும் ஆங்கிலத்தில் 100க்கு 96 என ஒரே மதிப்பெண் பெற்றது குறிப்பிடத்தக்கது. +1 மற்றும் +2 முடித்ததும் இருவரும் ஒரே கல்லூரியில் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்பதாக கூறினர்.
என் பேர் மாயாஸ்ரீ, அவள் பேர் மகாஸ்ரீ. நாங்கள் கிளாஸ் 10ல் வந்து ரெண்டு பேருமே 475 மார்க்ஸ் எடுத்திருக்கோம். ட்வின்ஸாக வந்து ரெண்டு பேரும் 475 மார்க் எடுத்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. எப்படி 475 மார்க் ஒரே மாதிரி வாங்கினோம் அப்படின்னே தெரியலை. சின்ன பிள்ளைலேருந்து ஒரே மாதிரி தான் எல்லாமே பண்ணுவோம். சரி, மார்க்லேயும் எப்படி ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்றது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் எல்கேஜிலேருந்தே வந்து ஸ்ரீ சாரதா வித்யாவனம் ஸ்கூலில் படிக்கிறேன். அங்கேருந்து தான் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து படிப்போம். எப்போ படித்தாலும் சேர்ந்து தான் படிப்போம். ஆனால் கிளாஸ் வந்து வேறு வேறு கிளாஸு, ரெண்டு பேருமே வேறு வேறு கிளாஸ். பட் ஆனால் படிக்கிறது எல்லாமே கொஞ்சம் சேமாகவே படிப்போம், சேம் லெவல்லையே படிப்போம். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து டவுட்ஸ் வந்து எப்பவுமே அவளுக்கு ஏதாவது டவுட்ஸ் வரும், நான் கிளியர் பண்ணுவேன். எனக்கு எதாவது வந்துச்சுன்னா அவள் கிளியர் பண்ணுவாள். ரெண்டு பேருமே சேர்ந்து படிக்கும்போது ஒரு மாதிரி என்ன டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் தனித்தனியாக தான் படிப்போம். படிக்கும்போது தனித்தனியாக படிப்போம், டிஸ்கஸ் பண்ணும்போது சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். எதுனாலுமே இப்போ கொஷின் பேப்பர் வந்தால் கூட எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இங்கிலீஷில் வந்திருக்கு. இங்கிலீஷில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் 96. வேறு எதுலேயுமே வந்து ஒரே மாதிரி மார்க் வரல. இங்கிலீஷ் மட்டும் 96, டோட்டல் மட்டும் சேம்.
டோட்டல் மட்டும்.
ரிசல்ட் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் வந்து எடுத்து கொடுத்தாங்க. சரி, வர்றது வந்து நல்ல மார்க்காக வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படி தான் நினச்சிருந்தோம். ஒரே மாதிரி மார்க் வரும் அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி, ஒரு ஆள் குறையா இருந்தாலும் ஒரு ஆள் கூடனாலும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் இருந்தோம். பார்த்தா ரெண்டு பேருமே சேம் மார்க் வாங்கியிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் விளையாண்டாலும் சேர்ந்து தான் விளையாடுவோம். எது பண்ணாலும் சேர்ந்தே தான் பண்ணுவோம். பேசினா கூட ரெண்டு பேரும் அட் அ டைமில் ஒரே மாதிரி பேசுவோம். தாட்ஸும் அதே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் பண்ணுறது எல்லாமே மோஸ்ட்லி ஒரே மாதிரியே இருக்கும். ஒரே மாதிரி மார்க் வரணும்னு நினைக்கல, ஆனால் நல்ல மார்க் வரணும் அப்படின்னு நினச்சோம். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கணும், நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், அப்பா பெருமை சேர்க்கணும் அப்படி தான் நினச்சிருக்கோம்.
திருநெல்வேலி ராமையன்பட்டியை சேர்ந்தவர் 6 வயது சிறுமி லலித் ரேணு. இவரது தந்தை ஸ்ரீதர் வெங்கடேஷ் சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். தாய் அபர்ணா மலையேற்ற பயிற்சியில் லலித் ரேணு ஆர்வம் கொண்டவர். எவரெஸ்ட் சிகரத்தின் அடிவாரம் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் என்பது இமயமலையின் ஒரு அங்கமாக நேபாளத்தின் கும்பு பகுதியில் உள்ளது. இது ஒரு பிரபலமான கடினமான மலையேற்ற பயண இடமாகும். எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் மலையேற்றம் செய்த முதல் தமிழக சிறுமி என லலித் ரேணு பெயர் பெற்றுள்ளார். திருநெல்வேலி தாழையூத்து சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயேந்திர மெட்ரிக் பள்ளியில் முதல் வகுப்பு படிக்கும் லலித் ரேணு தனது மலையேற்றம் மூலம் தமிழகம் மற்றும் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். 2.5 வயதில் வெள்ளையங்கிரி மலையை ஏற தொடங்கியதன் தொடக்கம்தான் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் வரை செல்லும் அவருடைய பயணத்திற்கு வித்திட்டது. 6 வயதில் லலித் ரேணு சபரிமலை, வெள்ளையங்கிரி, பருவதமலை, சதுரகிரி, பத்ரிநாத், ஹரிஹர் போஜ், கேதார்நாத் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட மலைகளில் ஏறி சாதனை பட்டியலில் முதலிடம் வகிக்கிறார்.
நேபாளத்தில் 18,000 அடி உயரத்தில் உள்ள பேஸ் கேம்ப் சிகரத்தை அடைய 130 கிலோமீட்டர் கடினமான மலையேற வேண்டும். இதை லலித் ரேணு 13 நாட்கள் பயணத்தில் 9 நாட்கள் மலையேறி 4 நாட்கள் மலையிறங்கி புதிய சாதனை படைத்தார். இதன் மூலம் 6 வயதில் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் சிகரத்தை எட்டிய முதல் தமிழக சிறுமி லலித் ரேணு என பெயர் பெற்றுள்ளார்.